திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகம் காருண்யத்து இரங்கல். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் பொருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிருத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோம் நம சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றியோம் நமச்சிவாய புறமனை போக்கல் கண்டாய் போற்றியோம் நமச்சிவாய சய சய போற்றி போற்றி. போற்றி என் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெல்ல புதுமதி புவனம் நீத்தி காட்டி அமானன் வானோ இரு சுடர் கடவுளானே கடவுளே போற்றி என்னை கண்டுகொண்டு அருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிது களைந்திட்டு ஒல்லை உம்ப தந்து அருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்கண் மங்கை பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு வாழ்வு ஆற்ற கில்லெம்பிரான் இழுத்திட்டேனே இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி பிழைத்தவை ஒரு கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடும் வாழ்வு போற்றி உம்ப நாட்டு எம்பிரானே எம்பிரான் போற்றி வான தவறவர் ஏறு போற்றி கொம்பரார் மருங்குள் மங்கை கூறவெல் நீர போற்றி செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல்ல கொழுந்து போற்றி வருக என்று என்னை நின்பால் பாங்கிட வேண்டும் போற்றி தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி வேந்தும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி வாழ்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈவல்லல் போற்றி ஆர்ந்த நின் பாதம் நாயர்க்கு அருளிட வேண்டும் போற்றி போற்றி எவ்வுவனம் நீர்த்தி காலொடு வானம் ஆனாய் போற்றி எவ்வுயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிர இன்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரா இரு இன்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே. திருச்சிற்றம்பலம்.